என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அருளுருவான அன்னை பராசக்தியினுடைய தனிப்பெரும் கருணையினாலே திருப்பூரில் அமைந்திருக்கிற ஸ்ரீ சாயிநாதன் சன்னதியில் சத்குருநாதா சாயிநாதா என்ற தலைப்பிலே ஒரு சில சிந்தனைகளை நிகழ்த்துகிற ஒரு நல்ல வாய்ப்பு அமைந்தமைக்காக குருவருளையும் திருவருளையும் அதன் காரணமாக செயல்படுகிற இந்த திருப்பூர் சாயி பீடத்தை சார்ந்த அனைத்து நண்பர் பெருமக்களையும் வருகை தந்திருக்கிற சாயி பக்தர்களையும் திருப்பூர் நகர பெரியோர்களையும் அனைவரையும் மிகுந்த அன்போடு வணங்கி வாழ்த்தி இந்த உரையை தொடங்குகின்றேன். வாழையடி வாழையாக ஞானிகளும் மகான்களும் அவதரித்து கொண்டே இருக்கிற பூமி இந்த பூமி. நாம் மருந்து கடையில் போய் ஒரு மாத்திரை வாங்கினா எக்ஸ்பைரி அப்படின்னு ஒரு டேட் போட்டிருப்பான். பதினெட்டுக்கு அப்புறம் பயன்படுத்தாதீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்பைரி டேட் போட்டு கொடுப்பான். அதெல்லாம் பார்க்காமையே வாங்கி தான் நாம் சாப்பிடுவோம். பார்த்துட்டா இன்னும் பிரச்சனையாக போயிடும். அதனால் பார்க்காமையே எக்ஸ்பைரி ஆனதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். இந்த எக்ஸ்பைரி ஆனதை சீக்கிரமாக சாப்பிட்டா நாமளும் சீக்கிரமாக எக்ஸ்பயர் ஆகிடலாம் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்பைரி நிறைய சாப்பிடுவோம். ஆனால் கடவுள், மகான்கள், ஞானிகள் தோன்றுவதற்கு எக்ஸ்பைரி டேட் உண்டா? ஏழாம் தேதிக்கு அப்புறம் எந்த மகானுமே பிறக்க மாட்டார், ஆறாம் தேதிக்கு அப்புறம் ஞானிகள் யாருமே வரமாட்டாங்க அப்படிலாம் சொல்ல முடியுமா? முடியாது. மனிதகுலம் பிறந்து கொண்டே இருக்கிற வரையில் இந்த மனித குலத்துக்கு வழிகாட்டுவதற்கான ஞானிகளும் வந்து கொண்டே இருப்பார். இதுதான் இயற்கை தத்துவம், இயற்கை நியதி. அப்படி வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபு என்று வள்ளற்பெருமான் சொல்லுவது போல ஒவ்வொரு காலகட்டத்திலே ஒவ்வொரு நோக்கத்துக்காக மகான்கள் வந்து கொண்டே இருப்பார். அதுல அண்மை காலமாக மக்கள் அதிகம் கொண்டாடுகின்ற அவதாரம் சாயிநாதனுடைய அவதாரம். எல்லா மக்களுமே ரொம்ப விருப்பத்தோடு சாயிநாதனுடைய கோயிலுக்கு போகிறார்கள். அவருடைய பாதங்களிலே தங்களுடைய தலைகளை வைத்து வணங்குகிறார்கள். ரொம்ப நெருக்கமாக அந்த வழிபாட்டை மேற்கொள்ளுகிறார்கள். நீங்க இப்ப எத்தனையோ கோயில் இருக்கு, எவ்வளவோ இடங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த சாயிநாதருடைய சன்னதிக்கு வருகிற மக்களுடைய பெரும் கூட்டம் கூடிக்கொண்டே போகிறது.
அதுக்கு பல காரணங்கள் உண்டு. நான் ஒன்று ரெண்டு காரணங்கள் மட்டும் சொல்றேன். இப்ப நம்முடைய பழைய பாரம்பரியமான கோயில்களுக்கு போகிற போது ஒரு பதினாலு பதினஞ்சு சன்னதி இருக்கு நமக்கு. அதுல சில சிரமம் இருக்கு. பதினாலு பதினஞ்சு சன்னதிக்கு போறதுல சில சிரமம் இருக்கு. அது என்னென்ன சிரமம்னு நான் வாய்விட்டு சொல்ல மாட்டேன். அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு சிரமம் இருக்கும் ஒரு பதினாலு பதினஞ்சு சன்னதிக்கு போகும்போது. ஆனா மக்கள் இப்ப எப்படி விரும்புகிறார்கள்னா, நேரா போகணும், அப்படியே கும்பிடணும், அப்படியே திரும்பி வந்துடணும். அதுக்கு இந்த சாயிநாதனுடைய சன்னதி ஒரு பெரிய வரப்பிரசாதம். நேரா போனா சாயி காட்சி கொடுக்குறார், கும்பிடலாம், வெளியே வந்துடலாம். அதை விட ஒரு பெரிய ஆச்சரியம் மற்ற எந்த கோயிலையும் இல்லாது சாயிநாதனுடைய சன்னதியில ஏதாவது சாப்பிட கிடைக்கும். அதுக்காகத்தான் வர்றாங்கன்னு நான் சொல்லலை, அது அர்த்தம் இல்லை. என்ன இருந்தாலும் அதுல ஒரு சிறப்பு இருக்கு, அதை விட முடியாது. மனுஷனுக்கு உணவு மேல ஒரு ஆசை உண்டு, அதுல அவருக்கும் ஒரு குறிக்கோள் உண்டு. தன்னுடைய சன்னதிக்கு வந்தவர்கள் பசியோடு போகக்கூடாது. அவர் யார் எப்ப தேடி வந்தாலும் அவர்களுக்கு ஒரு அமிர்தம் கொடுப்பார், கல்கண்டு கொடுப்பாரு, பக்கத்துல இருக்க பழத்தை எடுத்து கொடுப்பாரு. அங்க சாப்பாட்டு வேலைக்கு வந்தா சாப்பாடு உண்டு. அவர் சாப்பாடே ஒரு தனி அலாதி, அது வேற விஷயம். பெரிய பானையில ஒரு அமிர்தத்தை காய்ச்சி எல்லாருக்கும் குடி கொடுத்தாங்க. யாருக்கும் அங்க பட்னியா போக முடியாது. இந்த சவுண்ட்ல இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி வேணும். கொஞ்சம் கொஞ்சம் இது ஏதோ ஜலதோஷம் எனக்கு இல்லாதது இருக்கிற மாதிரி ஒரு பிரம்மையை உண்டு பண்ணுது. அது எனக்கே அது இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. எப்பவுமே ஆரம்பத்துல இருக்குதோன்னு தோணுச்சுன்னா முடியும் போது இருக்க ஆரம்பிச்சிடும். இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கும்போது இவ்வளவு ஃபேன் எதுக்கு சார்? ஆஃப். சரி, நம்முடைய சிந்தனை எப்படி இருந்ததுன்னா, சாயிநாதனுடைய சன்னதியில மக்கள் வெள்ளம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் உண்டு. அவர் என்ன சொல்லுகிறார், உங்க மரபு, உங்க மதம், உங்க ஜாதி எதை பத்தியுமே எனக்கு கவலை கிடையாது. என்னிடத்துல விசுவாசத்தோடு யார் வருகிறார்களோ அவர்களது கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுகிறேன். மக்களுக்கு நிறைய கோரிக்கைகள் உண்டு, மாற்றி மாற்றி தேவைகள் உண்டு. அந்த தேவைகளை ஒரு தாயிடத்தில் போய் கேட்பது போல அவரிடத்துல கேட்கலாம், அவர் உங்களுக்கு நிறைவேற்றுகிறார் என்று மக்களுக்கு வேண்டியதை தருகிற ஒரு ஸ்தலமாக அவருடைய திருக்கோயில் அமைகிறது. ரெண்டு, வழிபாட்டில் எந்த விதமான காம்ப்ளிகேஷனும் கிடையாது. நேராக போகிறோம், நம்ம ஆரத்தி இருக்கும், இல்லை ஏதோ ஒரு வழிபாடு இருக்கும், பார்ப்போம், அப்படியே கும்பிடலாம், அப்படியே வந்துக்கிட்டே இருக்கலாம். எளிய முறையில் வழிபாட்டை இறைவனோடு ஏற்படுத்துகிற தொடர்பை உறுதிப்படுத்தி கொடுக்கிற இடமாக சாயிநாதனுடைய சன்னதி உலகமெங்கும் அமைந்திருக்கிறது. அது ஒரு பெரிய சிறப்பு. அது சிம்பிளிஃபைடு. மனிதர்களுக்கு இப்ப எல்லாமே சிம்பிளா இருக்கணும். அந்த சிம்பிளிஃபைடு ப்ராசஸ் அந்த வழிபாட்டில் இருக்கிறது.
அவர் ஒரு கருணை கடல், தயாநிதி. அது அவருடைய இன்னொரு சிறப்பு. ஆனா இதையெல்லாம் தாண்டி நான் ஏன் இந்த தலைப்பை எடுத்துக்கொண்டேன், ஏன் சாயிநாதரை பற்றி பேசுகிறேன் என்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் உண்டு. ஒவ்வொருவர் அவதாரம் செய்கிற போது ஒரு முக்கிய நோக்கத்துக்காக அவதாரத்தை நடத்துவார்கள். இப்ப நீங்க மகாபாரதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிருஷ்ணாவதாரம் நிகழ்ந்ததற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய யுத்தம் நடக்கிறது. பஞ்சபாண்டவர்கள் தரப்பில் அவர்களுக்கு தர வேண்டிய நியாயத்தை துரியோதனாதிகள் தர மறுக்கிறார்கள். அப்போ அந்த பஞ்சபாண்டவர்களுக்காக தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு ஒரு பரமாத்மாவின் துணை தேவைப்படுகிறது. ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்களுக்கு உதவி செய்கிறார். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலே ஒவ்வொரு நோக்கத்துக்கு இறைவனுடைய அவதாரம் நிகழ்வது போல பின்னாளில நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நோக்கத்துக்காக அடியார்களுடைய அவதாரம் நிகழ்ந்திருக்கிறது. பக்திக்கு ஒரு பெரிய சிக்கல் ஏற்படுகிற போது தேவார மூவர் தோன்றுகிறார்கள், பன்னிரண்டு ஆழ்வார்கள் தோன்றுகிறார்கள். பிறகு இன்னும் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு பின்னாலே நீங்க வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்தியாவில நிறைய அருளாளர்கள் தோன்றிக்கொண்டே போனார்கள். சங்கரர், ராமானுஜர், மத்வர் எல்லாமே தென்னிந்தியாவில் தோன்றியவர்கள். அதே மாதிரி வட இந்தியாவில் நீங்க பாத்தீங்கன்னா கபீர் போன்ற மகான்கள், துகாராம், ஏகநாத், இப்படி ஒரு மகான்கள் பஜன சம்பிரதாயத்திலே எளிய முறையிலே கடவுளை நெருங்குவதற்கான ஒரு வழிபாட்டு முறையை தருகிறவர்களாக வடநாட்டிலே தோன்றிக் கொண்டே இருக்கிறார்கள். So there is a purpose behind each and every avatara. ஒவ்வொரு அவதாரத்திலும் ஏதோ ஒரு ஆழமான ஒரு நோக்கம் இருக்கிறது. இப்போ சாயி என்கிற ஒரு சத்புருஷருடைய, சத்குருநாதருடைய அவதாரத்தின் அடிப்படை நோக்கம் என்ன? இந்த நூற்றாண்டில் உலகமெங்கும் ஏற்படக்கூடிய ஒரு சிக்கலும் அந்த சிக்கலுக்கான தீர்வுமாக அமைந்திருப்பதுதான் சாயிநாதருடைய அவதாரம். இந்த நூற்றாண்டுல என்ன சிக்கல் நினைக்கிறீங்க? இந்த இந்த வந்திருக்கிற நூற்றாண்டுல எது மிகப்பெரிய சிக்கல் நினைக்கிறீங்க? மனிதர்களை சமாதானமாக வாழ்வதற்கு தோற்றுவிக்கப்பட்ட மதங்களே மனிதர்களுடைய அமைதியை கெடுப்பதாக மாறுகிற நூற்றாண்டு இந்த நூற்றாண்டு. மனிதர்களுக்கு சமாதானத்தை தோற்றுவிப்பதற்காக தோன்றிய மதங்களே மனிதர்களுக்குள் பூசலை விளைவிப்பதாக மாறுகிற காலம் இந்த நூற்றாண்டு. இந்த மத பூசல்களுக்கு அப்பாற்பட்டது கடவுள் என்பதை நிலைநாட்டுகிற அவதாரம் தான் சாயிநாதருடைய அவதாரம். அதாவது மதம் என்பது அவங்கவுங்க தனித்தனியா வச்சுக்கணும்.
இந்த மதத்துக்கும் கடவுள் அனுபவத்துக்கும் இடையில ஒரு குழப்பம் வேண்டியதில்லை. இந்த மதத்தின் வழி நின்றால்தான் கடவுளை அடைய முடியுங்கிற எல்லை எல்லாம் கிடையாது. நீ எந்த மதத்துல வேணாலும் இருக்கலாம், இறை அனுபவத்தை பெற முடியும். மதங்களுக்குள் பேதம் காட்டாதே, மதங்களுக்குள் சண்டை போடாதே, மத சண்டைகளை வளர்க்காதே, மதங்களுக்குள் பெரிய பூசலை விளைவிக்காதே என்கிற இந்த நூற்றாண்டுக்கு உலகுக்கும் இந்தியாவுக்கும் தேவையான உயர்ந்த தத்துவத்தை தருகிற ஒப்பற்ற அவதாரம் தான் சாயிநாதருடைய அவதாரம். ஏன்னா கடைசி வரையிலே அவருடைய வாழ்க்கையில ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருந்தது. Is he a Muslim or Hindu? அதுக்கு ஒரே பதில் தான் அவர் திருப்பி திருப்பி சொன்னார், சப்கா மாலிக் ஏக் ஹை. ஏ எல்லார் எஜமானனும் ஒண்ணுதான்டா. ராம் அவர் ரஹீம் ஏக் ஹை. அது ராமரா இருந்தாலும் ரஹீமா இருந்தாலும் ஒண்ணுதான் அப்படின்னு. ஆனா மறந்துடக்கூடாது, அல்லாஹ் மாலிக் அப்படிம்பார், அல்லாஹ் மாலிக் அப்படிம்பார், அல்லாஹ் தான் எஜமானர், அல்லாஹ் மாலிக் அப்படிம்பார். இப்போ அல்லாஹ் மாலிக்னு சொல்லுகிற போது அவர் ஒரு இஸ்லாமியருக்குரிய தன்மையோடு பேசுகிறார், மறந்துடக்கூடாது. ஆனா அவர் யாராவது வந்தா நீ விஷ்ணு சஹஸ்ரநாமம் படி அப்படிம்பார், நீ இந்த பஜகோவிந்தம் படி அப்படிம்பார், பகவத்கீதையில இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம் சொல்லு அப்படிம்பார், இந்த உபனிஷத்துக்கு விளக்கம் சொல்லு அப்படிம்பார். யாராவது ஒருவர் வருகிற போது பிரம்மத்தை அடைய வேண்டும் என்று கருதினால் இது பிரம்ம பிரம்ம ஞானம்னா என்ன அப்படின்னு சொல்லி காட்டுவார். ஒரு இஸ்லாமியராக இருந்தால் பிரம்ம ஞானத்தை பற்றி பேச முடியாது. ஆனால் ஒரு பிரம்ம ஞானம் பேசுகிற அத்வைத்தியாக மட்டுமே இருந்தால் அவர் குரான்லேருந்து பேச முடியாது. அவர் அதை பற்றி கவலைப்பட்டதே கிடையாது. அவர் குரான்லேருந்து ஒன்று சொல்லுவார், வேதத்திலேருந்து ஒன்று சொல்லுவார். யார் என்ன கேட்கிறார்களோ அதற்குரிய விளக்கத்தை சொல்லிட்டு ஒரே வார்த்தை சப்கா மாலிக் ஏக் ஹை முடிச்சிடுவார். எல்லாம் ஒண்ணுதான்டா, எல்லாம் ஒண்ணுதான், ஏன் அனாவசியமா உனக்குள்ள சண்டை போடுற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பேன். நான் அதை பின்னால விளக்குகிறேன், வருகிற போது அவசியம் ஏற்படுகிற போது அதை பற்றிய கருத்தை நான் விளக்குகிறேன். ஆனால் இந்துக்கள் தானே அதிகமா அவரை கும்பிடுறாங்க, மற்ற மதத்தை அவர் கும்பிடுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு எழும். அதுக்கு அடிப்படை காரணம் இருக்கு. அது என்ன அப்படிங்கறத நான் பின்னால பேசுற போது சொல்றேன். ஏன்னா இந்து முறையான வழிபாட்டு முறையை அவர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய கோயில்ல அவருக்கு ஆரத்தி நடக்கும், ஊர்வலம் நடக்கும், அவருக்கு மாலை போட்டு மரியாதை நடக்கும், எல்லாமே நிகழும். பொதுவாக இஸ்லாத்துல அது அனுமதிக்கப்பட்டதல்ல. ஒரு தனி மனிதரை வழிபடுவதை இஸ்லாம் ஒப்புக்கொள்ளாது. அந்த அடிப்படை கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா மனிதர் நபிகளுக்கே கூட சமாதி கிடையாது. அவங்களுடைய கணக்குப்படி முகமது ப்ராஃபட்க்கு சமாதி கிடையாது. அதனால அவங்க அதை விரும்புறதில்லை. தனி மனிதன் கடவுளை போல் வழிபடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்கு. ஆனா அவர் தன்னை வழிபடுவதை அனுமதித்தார். தன் காலத்திலேயே தான் கடவுளாக கும்பிடப்படுவதை அவர் அனுமதித்தார். அதுல எந்த தடையுமே சொல்லலை.
ஆனா அதே சமயத்துல ஹஜ்ஜு போய் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அவர்களை வரவேற்பது, அவர்களோடு பேசுவது, அவர்களுக்கு உதவி செய்வது, அதை பற்றிலாம் தயங்காம செய்திருக்கிறார். எனவே அவர் வந்து நீங்க இதுதான் அதுதான் அப்படின்ற எந்த எல்லைக்குள்ளையும் யாரும் கொண்டு போக முடியாது. ஏன்னா எல்லைகள் வேண்டியதில்லை என்பதை சொல்ல வந்தார். இந்த எல்லைகள்லாம் தேவையில்லை அப்படிங்கிறத சொல்ல வந்தவர். அது இந்த நூற்றாண்டுக்கான அவசியமான மெசேஜ். இப்ப நான் படிப்படியா போறேன். பொதுவா சாயினுடைய சன்னதிக்கு வருகிறவர்கள் ஏ பி சின்னு பிரிச்சிங்கன்னா எதுக்காக வர்றாங்க?